உங்களுடைய மீன ராசி யாரா இருந்தாலும் நல்லா கவனிங்க, இது வடக்கு, சரிங்களா? கிழக்கு, தெற்கு. இது இந்த மீன ராசிக்காரங்க யாரா இருந்தாலும் ஒரே ஒரு இப்ப சந்திரனும் ராகுவும் உங்களுடைய ராசியை ராகு வந்து என்ன பண்றாரு, ராசியில ராகு பயணிக்கிறாரு. அப்போ ராகு பயணிக்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வடக்கும் மேற்கும். இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த ஏரியால படிக்கட்டு இல்லைன்னா வடக்கு பார்த்த வாசலா இருந்து இங்க வாசல். நல்லா கேட்டுங்க, வடக்கு வாசலா இருந்து இங்க வாசல், சரிங்களா? ராகு அப்படின்னு மேல டைட்டில் மட்டும் போட்டுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி எழுதிக்கங்க. ராகு போய் எழுதுங்க, ராகு ஒண்ணு, ராகுன்னு போட்டு சின்னதா ஒரு ஐஃபன் போட்டு பெண் கிரகம், ஆண் கிரகம் பெண் கிரகம் சொல்றேன்ல. எண் வந்து நாலு, எண் நாலு. நட்பு கிரகம் வந்து சனி சுக்கிரன். ராகுக்கு யாரு ஃப்ரெண்டு? சனியும் சுக்கிரனும். இப்போ ஜாதகத்துல ராகு சுக்கிரன் சேர்ந்து இருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ராகு சுக்கிரன் சேர்ந்திருந்தா அதிக அதீதமான தவறான பெண்கள் பழக்கம் இருக்கும் ஆண்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ல சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ராகுன்ற கிரகத்துக்கு நண்பர் யாருன்னா சுக்கிரனும் சனியும். அப்படியே பாட்டீங்க, அதுக்கு மேல போனீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆயிடுங்க, சரிங்களா? அப்போ மனித உடல் மிருக தலம் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட நீங்க போய் பண்ணக்கூடிய ஒரு சரணாகதி பிரார்த்தனை உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்விடும். அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணிடும்? கொண்டு போய்விடும். நீங்க எப்ப போகணும் அப்படின்னா பிறந்த கிழமை மற்றும் பிறந்த திதி, இது ரெண்டுத்துல தான் நீங்க என்ன பண்ணணும், போய் ஒரு விஷயத்த செய்யணும். உங்களுடைய நல்லா கேட்டுங்க, மீன ராசி எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்களோ உங்களுடைய வீட்டுல வடக்கும் மேற்கும் நல்லா கேட்டுங்க பாதிக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய மீன ராசி யாரா இருந்தாலும் நல்லா கவனிங்க, இது வடக்கு, சரிங்களா? கிழக்கு, தெற்கு. இது இந்த மீன ராசிக்காரங்க யாரா இருந்தாலும் ஒரே ஒரு இப்ப சந்திரனும் ராகுவும் உங்களுடைய ராசியை ராகு வந்து என்ன பண்றாரு, ராசியில ராகு பயணிக்கிறாரு. அப்போ ராகு பயணிக்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வடக்கும் மேற்கும். இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த ஏரியால படிக்கட்டு இல்லைன்னா வடக்கு பார்த்த வாசலா இருந்து இங்க வாசல். நல்லா கேட்டுங்க, வடக்கு வாசலா இருந்து இங்க வாசல், இல்லைன்னா படிக்கட்டு வடமேற்குல, இல்லைன்னா இங்க வந்து தண்ணி தொட்டி, இல்லைன்னா மரம், ஹைட்டான மரம்.
இல்லைன்னா இங்கே வந்து போர்வெல், இல்லைன்னா ரோடு, இப்படி ரோடு போவோம், இப்படி வந்து டீ ஜாயிண்ட் ரோடு வடக்கில் இந்த இடத்துல இந்த மாதிரி யாருன்னா இருந்ததுன்னா பாத்ரூம் வடமேற்குல பாத்ரூம், இந்த பாத்ரூம் லோ ரூஃப் இருக்கா? லோ ரூஃப் இருக்கா? அந்த பரன்லாம் இருக்குல்ல போட்டு வைப்பாங்க தெரியுமா? பெரிய ரூம் தான். இந்த பாத்ரூம் வந்து எவ்வளோ தூரம் இறக்கிறீங்க ஹைட்டு கீழே?
ஒரு படி ஏறி மேலே போகணும்.
இப்போ நம்ம ஃப்ளோரிங் லெவலில் இருக்குல்ல, இதுலேருந்து எத்தனை படி ஏறுது? ஒரு படி ஏறுது. இது வந்து தப்பு தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு. பாத்ரூமு பாத்ரூமு இந்த மாதிரி எதனா மீன ராசியாக இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் பாதிப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடணும், நீங்கள் சரி செஞ்சீங்கன்னா முழு முழுமையான ரிசல்ட் கிடைச்சிடும். இதையும் செஞ்சு அந்த அதர்வன காலியும் வழிபட்டீங்கன்னா முழுமையான ரிசல்ட். இப்போ அவங்க வீட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வீட்டை நான் பார்த்துருக்கேன் தம்பி, அவங்கன்னா ஒரு ரோடு வரும், ரோட்டை என்ன பண்ண முடியும்? மாற்ற முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணோம்? வீட்டையே மாற்ற சொல்லிட்டேன். ரோடு வரும், நேராக இங்கே ரோடு வரும், இப்படி ரோடு வரும் அவங்க வீட்டுக்கு, இப்படி இருக்கும் அவங்க வீடு. இந்த இடத்துல ரோடு, இந்த இடத்துல காவா, இப்படி இருக்கும் அவங்க வீடு. இது பாருங்க, இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ மீனராசி எல்லாமே வந்து ஒரு நிரந்தர தீர்வு வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுவது. மேக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றம் பெரிய மாற்றமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். ஒருவேளை உங்கள் வீடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒருவேளை உங்கள் வீடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாற்றம் தெரியும். பெரிய லெவலில் மறுபடியும் பெரிய லெவல் சக்ஸஸ் கிடைக்காது. மன ரீதியாக தெளிஞ்சிருவீங்க, பயம் போயிடும், வண்டி வாகனங்கள்ல விபத்து குறைஞ்சிரும், கணவன் மனைவி சேர்ந்துருவீங்க, குழந்தை பிறக்கும், பொருளாதாரம்லாம் நல்லா இருக்கும். ஆனால் பெரிய லெவல் சொல்லுவோம்ல, எப்பவுமே வந்து பேங்க்ல ஒரு பத்து லட்சம் வச்சுட்டு ஜாலியாக சுற்றி அந்த மாதிரி இருக்க முடியாது. அதுக்கு தான் நான் இதையும் சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா?
ஐயா நம்ம வீடு வந்து தெற்கு பக்கம் வாசல் ஐயா.
தெற்கு பக்கம் வாசல், வாசல் எங்கே இருக்கு?
இங்கே வந்துடும் ஐயா, சென்டர்லேயே வந்துடும் வாசல்.
சென்ட்ரு. ஆ ஆ
ரோடு. ஆனால் படி வந்து மேற்கு ஏறி அதை மேலே போகிற மாதிரி இருக்கும் மாடிக்கு.
அது இங்கே வருதா?
ஆமாம் ஐயா.
எங்கே ஏறுது படிக்கட்டு? இந்த மூலையிலையா?
இதில் போயிட்டு வீடு வீடு என்ட்ரன்ஸ் இது.
ஆ, இப்படி ஏறும்.
ஏன்னா இப்படி ஏறணும் படிக்கட்டு முன்னாடி.
இந்த இடத்துல படிக்கட்டு ஃபுல்லாக.
ஆமாம், அப்படியே மேலே போயிடும்.
இங்கே உள்ள நுழைஞ்சோடனே எத்தனை அடியில் இருக்குது படிக்கட்டு?
பக்கத்துலேயே இருக்கு ஐயா.
ஆ, தென்மேற்கு பாதி போயிடுங்க.
பின்னாடி வந்து வாசல் வா பின்னாடி பேக் சைடு வாசல்.
எங்கே வாசல்? இங்கே வாசல், நேர் வாசல்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நீங்கள் போகலாம்.
ஆனால் கிழக்கு ஜன்னல் வந்து திறக்காம இருந்தது, இப்போ திறந்துட்டேன்.
இப்போ திறக்கிறீங்களா?
ஆமாம்,
Okay, right, okay okay. கிழக்கில் எங்கே இருக்குது ஜன்னல்? சென்டரா மேலையா?
இது சென்டரில் இருக்கு ஐயா.
சென்ட்ரல், சென்ட்ரல் ஆகுது.
ஆமாம்,
ஏன் இங்கே ஓப்பன் பண்ண வேண்டியது தானே?
இது மட்டும் ஓப்பன் பண்ணிட்டேன் ஐயா.
சரி, ஓகே, ரைட்.
சென்டர் ஒரே ஒரு வாசல். இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க பாத்தீங்க.
ஆமாம் ஆமாம், பள்ளமும் இருக்கக்கூடாது, மேடும் இருக்கக்கூடாது. இப்போ உங்களுடைய கால் பாதங்குதுல்ல, ஒரு கால் இப்படி, ஒரு கால் இப்படி இருந்தால் எப்படி?
பேலன்ஸ் எப்படி இருக்கும்? சரி, இப்போ ரெண்டு கால் இருக்குது, கால் பாதங்குதுல்ல, அந்த கால் பாத சதை இருக்குல்ல, அது ஒரு காலில் அதிகமாக ஒரு காலில் கம்மியாக வந்தால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? வடமேற்கு என்பது என்னது? கால். வடமேற்கு என்பது அது கரெக்டாக பேலன்ஸாக நின்னாதான் உங்களுடைய பாடி என்ன பண்ண முடியும், நீங்கள் கரெக்டாக நிற்க முடியும். உங்களுடைய வீட்டு பிளானை பற்றி இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் மீனராசிக்காரங்களுக்கு. இப்போ அந்த அதர்வணி காலையை வழிபடும் போது எப்படி வழிபடணும், அதை இன்னும் டெப்த்தாக நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜென்ம ராகு கிராஸ் பண்ணி போன பிறகு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு சொல்ல போகிறோம். இந்த பிரச்சனைக்கு காரணம் ராகு தான். ராகு யாரை பிடிப்பாருன்னா, மூதாதையர்களுக்கு தவசம் கொடுக்காத, பித்ருக்களுக்கு சரியாக தர்ப்பணம் கொடுக்காத குடும்பங்கள் இருந்தால் அவங்களை ஹெவியாக போட்டு அடிச்சிருவாரு, மற்றவங்களோட விட்டுடுவார். அவங்க எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மீனராசி தப்பிக்கும். மீனராசி கிட்ட இருந்து வரக்கூடிய கும்பராசி மாட்டாது. அம்மா, விழுப்புரம் மாவட்டத்தில் அரகண்டநல்லூர்னு ஒரு ஊர், எழுத வேண்டாம் எழுத வேண்டாம், நான் சொல்லும்போது எழுதுங்க, தெரிஞ்சுக்கங்க. அரகண்டநல்லூர்னு ஒரு ஊர்ல மலை மேல ஒரு சிவன் இருக்காரு. சிவன் பேரு அப்துல் ராயேஸ்வரர். அப்துல் அப்படின்னா யாரு? ராகுன்ற ஒரு கடவுள், சரிங்களா? ராகுன்ற ஒரு கடவுள் வந்து அப்துலை குறிக்கும், முஸ்லீமை குறிக்கும். கேது என்றால் கிறிஸ்டினை குறிக்கும், ராகு என்றால் முஸ்லீமை குறிக்கும். இப்போ இந்த அப்துல் ராயேஸ்வரர் கடவுளை சந்திரன் என்பது கிழமையில எதை குறிக்கும்? கிழமையில எதை குறிக்கும்? அது என்ன தெரியுமா? திங்கக்கிழமை குறிக்கும். அப்துல் ராயேஸ்வரர் என்பவர் எதை குறிக்கும்? ராகுவை குறிக்கும். ராகுவும் சந்திரனும் சேர்ந்தா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திங்கக்கிழமையிலே சந்திர ஓரையிலே நீங்கள் சென்று அந்த அப்துல் ராயேஸ்வரரை வழிபட்டாலும் உங்கள் ராகு சந்திரனுக்கு உண்டான கெடுபலன்கள் சுபமாக என்ன ஆகும்? மாறும். சுபமாக நிச்சயம் மாறும். ஆனா எப்படி போனாது? திங்கக்கிழமையில சந்திர ஓரை. இப்போ காலையில வந்து ஆறரை டு ஏழரை அந்த கோயில் திறப்பாங்களான்னு எனக்கு தெரியல. மதியம் வந்து கண்டிப்பா வந்து திறந்துருக்கும். நான் மதிய டைம்ல நான் போயிருக்கேன். ஈவினிங்ல வந்து மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மலை மேலே இருக்கிறதுனால அது நிறைய கூட்டம் வராது. அதனால அந்த அப்துல் ராயேஸ்வரர் கோயில் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி நம்பர் இருந்தால் எடுத்து கேட்டுட்டு திங்கக்கிழமையில சந்திர ஓரையில முடியலைன்னா, சந்திர ஓரையில முடியலைன்னா திங்கக்கிழமையில அந்த அப்துல் ராயேஸ்வரரை ஒரு வாட்டி இங்கே இருக்கக்கூடிய மீன ராசியும் சரி, இருக்கக்கூடிய கும்பராசியும் சரி, அவசியம் இல்லை, முடிந்தால் பார்த்தால் வெற்றி. ஏன்னா நம்ம அவசியமா என்ன சொல்றோம்னா, மனித உடம்பும் மிருக தலையும் உள்ள தெய்வம் தான் ராகு சந்திரனுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டியும் ஏன் வந்து அப்துல் ராயேஸ்வரர் சொல்றேன்னா, மலை மேல இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே ராகுவோடைய காரதத்துவங்கள். இப்போ நம்ம மலை சுத்துறோம்ல கிரிவலம், இதெல்லாம் ராகு தான். எங்கன்னா நம்ம சுத்தும் போது லைனா சுத்துறோமா? வளைஞ்சி போய் வந்து இந்த வளைவு நெளிவு எல்லாம் சம்பந்தப்பட்டதெல்லாம் என்னது? ராகு கேதுக்கள் தான். இந்த ராகு கேதுக்கள் மலை, மலைவாசம், காடு, மலையை சுற்றுவது எல்லாமே ராகு கேது. அந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் பேரும் அப்துல் ராயேஸ்வரர் என்பதால் அதுவும் ராகுவை குறிப்பதால் திங்கட்கிழமையிலே சென்று அவரை வழிபடுவது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதிக்கங்க. ராகுவை பற்றி சில தகவல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஒருத்தரை பற்றி புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணிடலாம், இவர் இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டா அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். புரியலன்னா ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சண்டையாயிடும். சரிங்களா? ராகு அப்படின்னு மேலே டைட்டில் மட்டும் போட்டுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி எழுதிக்கங்க. ராகு போய் எழுதுங்க. ராகு ஒன்று, ராகுன்னு போட்டு சின்னதாக ஒரு ஐஃபன் போட்டு பெண் கிரகம், ஆண் கிரகம் பெண் கிரகம் சொல்றேன்ல. திசை தென்மேற்கு. மா ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலையில பாதிப்பு இருந்ததுன்னா அவங்க வீட்டில் ரெண்டு திருமணம் நடக்குமா? வீட்டை பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஏன் ராகுன்னா ஒன்றுக்கும் மேற்பட்டது. ராகு எப்பவுமே ஒன்றா செய்யாது, சிங்கிள் செய்கிறது, மல்டி. ஒன்றுக்கு இப்போ நாலு லாங்குவேஜ் ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆதிக்கம் இருக்கு? ராகுவோடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். நாடு நாடா ஒருத்தவங்க சுத்துறான்னா என்ன ஆதிக்கம் இருக்கு? ராகுவோட ஆதிக்கம். ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் நடக்குதுன்னா ஆதிக்கம் இருக்கு? ராகுவோடைய ஆதிக்கம் இருக்கு. ஏன்னா திசையில் அவர் என்ன திசையை குறிக்கிறார்? தென்மேற்கு. உங்க வீட்டில் தென்மேற்கில் பாதிப்பு இருந்தால், உங்க வீட்டில் தென்மேற்கில் பாதிப்பு இருந்தால் இந்த மாதிரியான கிரக அமைப்பு வரும்போது ராகு சந்திரன் கோச்சாரத்தில் கிராஸ் பண்ணும் பொழுது கணவன் மனைவி பிரிவது உறுதி. தென்மேற்கில் பாதிப்பு இல்லைன்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து பணத்தை இழந்து விடுவார்கள். அவ்வளவுதான். நிறத்துல கருப்பு. மா சனினா கருப்பு நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா கேட்டுங்க. சனினா நீலம், கரெக்ட். சனினா என்னது? நீல கலர்னா சனியோடைய ஆதிக்கம். இதை போட்டுருக்காரு பாருங்க டிஷர்ட்டு, அதை போட்டிருக்காரு பாருங்க ஷர்ட்டு, இதை போட்டிருக்காங்க பாருங்க. நீங்க உங்க சாரி இதெல்லாம் சனிமா, உங்களுதே சனிதான். கருப்பு யாரு? இப்போ கருப்பு உளுந்து சொல்றோம்ல, இப்போ நான் வடை கதை கேட்டேன், ஏன் வடை கொடுக்குறாங்கன்னு. கருப்பு உளுந்து இருக்குல்ல, அதெல்லாம் ராகு. ஆ நிறம் வந்து என்னது? கருப்பு. திசை வந்து தென்மேற்கு. ராகுவோடைய தசை வருடம் எத்தனைன்னா பதினெட்டு. பதினெட்டு வருஷம் தசை வருடம். ஆ வருடம், ஆமா வருடம், தசா வருடம் அப்படின்னு எழுதி சின்ன ஒரு கோடு போட்டு பதினெட்டு வருடம். தசை கிடையாது, தசா வருடம்.
தசா வருடம் பதினெட்டு வருடம். இப்போ வெளிநாடுலாம் நீங்கள் போனீங்கன்னா, இப்போ சிங்கப்பூர் மலேசியாலாம் போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களை கேட்டு பாருங்க. அங்கே இருக்கிறவங்க இந்த நாலாம் நம்பர் வீடு பதிமூணாம் நம்பர் வீடுலாம் வாங்க மாட்டாங்க. நாலாம் நம்பரு பதிமூணாம் நம்பர் இருபத்தி ரெண்டாம் நம்பரில் ஒரு வீடு வந்துடுச்சு அப்படின்னா அந்த வீடு என்ன பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ராகுவோடைய எண் நாலுமா. தெய்வம் காளி அம்சம் கொண்ட தெய்வம். பத்திரகாளின்னு எழுதிக்கிங்க, இல்லைன்னா காளின்னு எழுதிக்கிங்க. தானியம் வந்து உளுந்து, கருப்பு உளுந்துமா. இந்த உதயத்தில் வருது பாருங்க பேக்கிங்ல, அதெல்லாம் கருப்பு உளுந்து. இதில் நான் ஒரு சிலதை மட்டும் சொல்லுவேன், எல்லாத்தையும் எழுதி முடிச்ச பிறகு அது பக்கத்தில் மட்டும் என்ன பண்ணிடணும், இன்ட்டு மார்க் போட்டு ரவுண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? தானியம் வந்து கருப்பு உளுந்து. மொழி அந்நிய பாஷை. மலர் மந்தாரை. இந்த கோவிலெல்லாம் போனீங்கன்னா தோரபாலகர், தோரபாலகர் ஒரு சில ரொம்ப ரேரான இடத்துல அந்த நீலாம்பூவை கையில் வச்சுருப்பாங்க. பூ விரிஞ்சிருக்காது, முட்டாவே இருக்கும், தாமரை முட்டு மாதிரியே இருக்கும். அப்படியே தாமரை முட்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் கோவிலில் வாட்ச் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், அது தாமரை இல்லை, நீலாம்பூ அது பேர். அல்லிப்பூ கிடையாதும்மா, அல்லி கிடையாது, தாமரை கிடையாது, நீலாம்பூ. நான் எதுக்கு சொல்கிறேன்றத சொல்கிறேன். இப்போ மந்தாரை, மலர் வந்து மந்தாரை. வாகனம் வந்து ஆடு. ஆட்டுக்கும் ராகுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஆட்டுக்கும் இப்போ நம்ம போடுறோம்ல பெல்ட்டு, லெதர் பெல்ட்டு, லெதரு செருப்புலாம் போடுறோம்ல, இதெல்லாம் வந்து வா ஆடு தோல் தானே. இந்த தோல் எல்லாமே ராகு தான். பெற்றோர் பேர் மட்டும் நான் எழுதுனா அதை பார்த்து எழுதிக்கங்க. ஆ சிம்ஹைன்னு வரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதுனா எழுதிட போகிறீங்க. ஆ பெற்றோர் பேர் வந்து வேண்டாம். கிழமை வந்து சனிக்கிழமை. சுவை வந்து புளிப்பு. புளிப்புத்தன்மையுடைய சுவை அனைத்துமே ராகுவோடைய அம்சம் கொண்டது. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நாம யோகம்னு ஒன்று வரும். அந்த நாம யோகத்துக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம்னு ஒன்றும், அவயோகத்தை தரக்கூடிய கிரகம்னு ஒன்று இருக்கும். அந்த யோகத்தை தரக்கூடிய கிரகம் சனியாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு சனிக்கிழமை மட்டும்தான் நல்லதே நடக்கும். வாரத்தில் ஒரு நாள், இல்லை வாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு நாளில் சனி ஓரையில் மட்டும்தான் நல்லது நடக்கும். சனி அப்போ அது கண்டிப்பாக அந்த சனிக்கிழமை உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வேலை செய்தான்னு கண்டுபிடிக்கணும்னா உங்களுடைய நாம யோகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன யோகம்? நீங்கள் என்னங்க யோகம்பா அந்த இது வச்சிருக்கிற ஜாதகத்தில் ஆ திருதி யோகம். திருதி யோகத்துக்கு யோகி யாரு, அவயோகி யாருன்னு பார்க்கணும். யோகி சனி பகவானா வந்துட்டாருன்னு வைங்களேன், யோகி அப்போ சனிக்கிழமை நீங்க எது தொட்டாலும் ஜெயிப்பீங்க. சனி ஓரை சனிக்கிழமைலாம் உங்களுக்கு என்னது யோகம். பொத்தாம் பொதுவாக நம்ம என்ன பண்றோம், எல்லாருமே சனிக்கிழமை ஒதுக்குவது மிகப்பெரிய தவறு. இது நல்லா தெரிஞ்சுக்கங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தெரிஞ்ச மாதிரி இருபத்தி ஏழு யோகங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த யோகம் தெரிந்தவர்கள் தான் பல பேர் நிறைய விஷயத்தை செய்து சக்சஸ் செய்யறாங்க. அதிகண்டம் யாருது அதிகண்டம்? அப்படியே வெயிட் பண்ணீங்க. அதிகண்டம், அதிகண்டம் சூப்பர். இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு யோகங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய யோகி சனியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுக்கு நான் இப்போ அது தனியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எழுதிட்டீங்களா? சுவை வந்து புளிப்பு, நோய் வந்து குடல் மற்றும் விஷ ரோகங்கள். எண் வந்து நாலு, எண் நாலு. நட்பு கிரகம் வந்து சனி சுக்கிரன். ராகுக்கு யாரு ஃப்ரெண்டு? சனியும் சுக்கிரனும். இப்போ ஜாதகத்தில் ராகு சுக்கிரன் சேர்ந்து இருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ராகு சுக்கிரன் சேர்ந்திருந்தா அதிக அதீதமான தவறான பெண்கள் பழக்கம் இருக்கும் ஆண்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ராகுன்ற கிரகத்துக்கு நண்பர் யாருன்னா சுக்கிரனும் சனியும். அப்படியே பாட்டீங்க, அதுக்கு மேலே போனீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆயிடுங்க. ராகுன்றவருக்கு சுக்கிரனும் சனியும் நண்பர்கள். பகை கிரகங்கள் யாரு? சூரியன், சந்திரன், செவ்வாய். சூரியன், சந்திரன், செவ்வாய் பகை. இவங்க ராகுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. செவ்வாய் ராகுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. ராகுக்கும் சந்திரனுக்கும் ஆகுமா? இப்ப பார்த்தோம் நம்ம. ஆ இப்போ நம்ம என்ன பார்த்துன்னு வரோம்? சந்திரன் மேல ராகு போற காலகட்டம் ஆகுமா? ஆகாது, கண்டிப்பா ஆகாது. ராகு மேல செவ்வாய் போற காலகட்டமும் ஆகாது. ராகு மேல சூரியன் கோச்சார சூரியன் போற காலகட்டமும் ஆகாது. ஆனா இதுல அதிகமாக பாதிக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அதனால தான் நம்ம ராசியை முதன்மையாக வச்சு பேசுறோம். சரிங்களா? எழுதிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, கும்பராசியாக இருந்தாலும் மீன ராசியாக இருந்தாலும் எழுதிங்க. ராகு என்பது அதர்வன கடவுளை குறிக்கக்கூடிய கிரகம், வேதங்களை குறிக்கக்கூடிய கிரகம்.
இரவு இரவு நேரம் வழிபாடு மட்டுமே வெற்றியை கொடுக்கும். மனித உடலும் மிருக தலையும் உள்ள தெய்வங்கள். மனித உடலும் மிருகத்தலையும் உள்ள தெய்வங்கள். வராகி, பிரத்யங்கிரா, நரசிம்மர், சரபேஸ்வரர் போன்ற தெய்வங்களை போன்ற தெய்வங்களை மாலை பொழுதில் சூரியன் அஸ்தமனமாகிற டைம்மா, அதை உங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதிக்கிங்க. இரு இரவுன்னு எழுதினாலும் சரி, மாலைன்னு எழுதினாலும் சரி, அந்தி சாயும் வேலைன்னு எழுதினாலும் சரி, மாலை பொழுதில்னு எழுதினாலும் சரி, மாலை பொழுதில் வழிபட்டு வர கரும்பாம்பு என சொல்லக்கூடிய ராகுவின் தாக்கம் கரும்பாம்பு என சொல்லக்கூடிய ராகுவின் தாக்கம் முழுமையாக நல்ல பலன்களையே கொடுக்கும்.